ஏய் கைய மாத்துல வந்தல சொரிஞ்சா உத்துறாடுங்க, கோயிலுக்கு உரிமை வாசிக்கிற மாதிரி. அக்கா நான் இங்க இருக்கிறேன் அக்கா. ஏய் என்ன, ஏய் என்ன அடியில கை விடுறா? ஓ கன்றா சோச்சட்டி உழப்பி மூக்குல எடுத்து வைக்கிற மாதிரி வைக்கிறான். அக்கா வீட்டு வேலைக்கு ஜாயின் பண்ணி ஏன் நல்லா தானே இருக்குது, அதுக்கிட்டே ஏன் சண்டைக்கு போடுறேன்? அப்படியே பொம்பளைய ஓ லைட்டு கார்டு கட்டி வச்சு அடிச்சு விடுவாரு. ஆமாயா, அந்த 4 ஒயரை எடுத்து வெய்யு ஜிர்ருன்னு இருக்கும். நல்லா தானே எரியுது, ஏன் சண்டைக்கு போறா? இந்த கிளி கிளிக்கிறா யாரு? அக்கா என்னடா அந்த லேடி சண்டைக்கு போறா அந்த லேடி. அக்கா
ஆறு அக்கா ஏ ஆறு போய் அக்காங்கிற சீப்பாட்டு சின்ன பாட்டு ஊர்வலம் வந்தா தெரியுமா?
நீதாக்கா நீதாக்கா,
ஆளை பாரு, மோரையை பாரு, எங்க பாரு, இறப்பாடு வந்து அக்கா போக்கான்னு கூப்பிடுறேன். நான் உன்னை படம் மூத்தவள் அக்கான்னு கூப்பிடுறேன். மானக்கட்டு போயிடும். மூஞ்ச பாரு, மோரி பாரு, இதாட்டம். ஆறுற உனக்கு அக்கா
என் மூஞ்சி இதாட்டம் இருக்குதா?
என்ன அக்கான்னு கூப்பிடுற?
அக்கான்னு கூப்பிடக்கூடாதா?
மானம் கட்டவன.
சரி வயசுக்கான சின்னதா இருக்க மாட்டேங்குது. கண்ணே தங்கச்சி.
தங்கச்சியா?
ஆ
ஏன்டா நான் இருக்கிற ரச்சனத்துக்கும் உன் முகர கட்டுக்கணும் உனக்கு தங்கச்சியா?
ஏண்டி இதோட அது மோசமா போயிடுச்சா?
என்ன தங்கச்சிங்கிற நீயே
அப்படியும் கூப்பிடக்கூடாதா? வேற எப்படி கூப்பிடுறது?
அப்படி கூப்பிடாத.
அம்மா என்னை பெத்தவளே.
இரு தூக்கி பிடிக்கிற குமிச்சு கடிப்ப. அவன் வாய் கொண்டு வந்து எங்க வைக்கிறான் பாரு.
அது என்ன பேக்கரி பண்ண வச்சிருக்காங்க கடிக்கிறது.
என்னை பார்த்தா அம்மா வாட்டமா இருக்குது.
ஏ அம்மாவோட தானே இருக்குது.
இது பாரு, புள்ள பார்த்த ஒவ்வொரு மாதிரி தெரியுது.
பண்ணி அரவாங்கடா கருகுன்னு மாதிரி இருக்குது.
சொல்ல சொல்ல புள்ள பார்த்த ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
ஏ அது மூடு, எனக்கு பிக்ஸ் வந்துடும்.
பின்ன அம்மாங்கிற
அது மூடு. வேற எப்படி தான் உன்னை கூப்பிடுறது?
பின்ன ஆறு போய் அம்மாங்கிற நீயே.
வேற எப்படி கூப்பிடலாம்?
ஆ
கண்ணே சின்ன பாப்பு.
அப்படி வேணா கூப்பிடுவோம்.
ஏன்
நான் இன்னும் வயசுக்கே வரல.
எப்பதான் நீ எல்லாம் வயசுக்கு வரலான்னு இருக்கிற?
வர்ற பங்கினி உத்தரத்துக்கு வரலான்னு இருக்கிறேன்.
ஏன் அப்பயே தான் வருவானுமா?
அப்போதானே கட்டி போகிறேன், ஊர்லேருந்து வருவான்.
உனக்கு கல்யாணமா?
ஆ எங்கள் பெரிய மூட்டு பையன்
யாரை கட்டிக்கிற? ஓங்கி அறந்தானே காய் கிழிஞ்சிட்டு போயிடும்.
யா
பெரிய மூட்டு பாய் அண்ணன் முறை ஆகுதுடியே.
கட்டிக்கிட்டே என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன்.
அதோட விடு.
ஏய் 1000 இருந்தானே அண்ணன்டியே.
ஏய் 5000 பேர் இருந்தாலும் கட்டிக்கிட்டே என்ன ஆகுது?
கட்டிக்கிட்டா புருஷன் தான்.
அதோட விட்டுரு.
கண்ணே முறையில்லை கண்ணே.
முறையெல்லாம் சுடுகாட்டுக்கு போ.
சுடுகாடு போய் என்ன பண்றது?
அங்கே பழைய முறைமெல்லாம் பாடம் மாத்திட்டு கிடக்கும்.
ஏய் எப்படியா அண்ணனே கட்டி நாசமா போடி நீ.
பின்ன முறை இல்லைங்கிற.
எப்படியா கட்டி நாசமா போ நீ.
ஆ அந்த பாலா போன ஆண்டவன் ஏந்தா எனக்கு ஒருத்திக்கு மட்டும் இத்தனை அழகு கொடுத்தானோ?
ம் அந்த ஏய், இந்த இடத்துல மட்டும் அழகு மாத்தி மாதிரி பேசிட்ட சூரியத்து சூத்துல குத்திரும் பத்துவோம்.
ஆ
ஏண்டி செத்து போன மாட்டேன் நின்றுட்டு ஏழை மோடி சொல்லி கண்டார்கள் முண்டை.
யாரு?
என்னடி அழகு நீ?
டேய் கட்டித்தினு கண்டார் ஒளி புண்டையா, கண்டார் ஒளி புண்டையா.
என்ன அழகு நீ? அப்படியே வெட்டி போடுவோம் தெரிஞ்சுக்கோ. ஆ, என்ன அழகு நீ?
யாரை போய் கண்டார் ஒளி புண்டைங்கிற?
என்ன அழகு நீ?
கீழே படுக்கு போட்டு தேய்ச்சின்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
ஆ, ஏன் போய் சேர்ந்துருவானா?
ஒரே நாளில் போயிரு, முடிச்சிருவேன்.
இல்லை, ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு 10 வருஷத்துக்கு வாழலான்னு இருக்கிறேன்.
பின்ன கண்டார் ஒளிங்கிற நீயே, ஆ பின்ன அம்மாங்கிற நீயே
சாவடிச்சிடாத. ஏ, நீ என்ன அழகு? வெங்காயம் அழகு நீ.
அழகு.
ஆ, என்ன அழகு?
ஆ உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி.
ஆ,
உசிலம்பட்டி பெண் கூட்டி நான் முத்து பேத்தி, நீ ஒரே கண்ணால் பார்த்தாக்க நான் புள்ளத்தாச்சி. கூடு மேல கூதி வச்சு குச்சி காட்டுல போய்
ஏ கூடையில வந்துட்டு வியாபாரத்துக்கு போலாமா ரெண்டு பேரு?
பாட்டெல்லாம் நல்லா பாடுவேன்.
இந்த பாட்டு வேண்டாம், வா பார்க்கலாம்.
ஜிங்குச்சா ஜிங்குச்சா சிகப்பு கலரு ஜிங்குச்சா, பச்சை கலரு ஜிங்குச்சா, மஞ்சள் கலரு ஜிங்குச்சா, வண்ண வண்ண சேலைங்க வசதியான சேலைங்க, வானவில்ல புளிஞ்செடுத்து சாயம் போட்ட சேலைங்க, ஜிங்குச்சா ஜிங்குச்சா உங்க அப்பனுக்கு தொங்குச்சா தொங்குச்சா ஏ தொங்குச்சா.
ஏ, என்னடி தொங்குச்சா கிங்குச்சான்னு பாடிட்டு இருக்கிறா? இந்த பாட்டு எனக்கு வேண்டாம்.
இது வேணாமா?
ஆ
என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா கொஞ்சம் ஊத்தி குடி மாமா. என் ஊரு தூத்துக்குடி, நான் தாரே சாத்துக்குடி, ஊத்தி குடி மாமா, என் சூத்த கடி மாமா.
ஆமா.
என் ஊரு தூத்துக்குடி நான்.
ஏய் ஏய், பாடினா உனக்கு கொன்னா போட்டுருவேன். ஏண்டி ரெண்டு பாட்டு பாடினா மனசார ஏத்துக்கிறேன். திரும்ப நீ உனக்கு எங்கடி சூத்து இருக்குது நான் கடிக்கிறதுக்கு? எல்லாம் வத்த போச்சு வச்சு திரியிறா சூத்த கடி குழாய் கடின்ட்டு.
பாட்டு எந்த பாட்டு உனக்கு பிடிக்கும்?
ஏ, இந்த பாட்டு எனக்கு பிடிக்கல, வேற பாட்டு பாடு.
டொயன் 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 டொயன். பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண ரவிக்க போட்டு கஞ்சி கொண்டு வார மச்சான், உன் குஞ்சு எனக்கு நீ தாரியா.
சரி. ஓஹோய்,
டொயன் டொயன் டொயன்.
ஏ, நான் கொடுத்து போட்டு நான் என்ன பண்ணுவேன்?
இந்த பாட்டு பிடிக்கும்.
ஏன் நீ உசரம் எடுக்கிற நீ?
ஓரஞ்சாரம் பார்த்து ஒதுங்கணுமாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா, ஒத்தையில நான் வருவேன் அணைச்சிக்கலாமா. மஞ்ச காட்டு ஓரத்தில மச்சான், மஞ்ச காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில வண்டி போட்டு நக்குன்னு ஏன் நினப்பு இருக்குதா?
ஓய்,
டொயன் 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 டொயன்.
ஏய், ஏண்டி 4 மணிக்கு எந்திரிச்சு வந்து உன்னை நக்கிறதுக்கே அங்கே வந்தேன்.
எந்த பாட்டு பாடினாலும் வேணாங்கிறான்.
இந்த பாட்டெல்லாம் வேண்டாம் எனக்கு. சாமி பாட்டு பாடுவியா? பக்தி பாட்டு.
என்னது பத்தி பாட்டா?
பக்தி பாட்டு, சாமி பாட்டு.
அப்படி கேள, இது எதையாச்சும் ஒழுங்கா கேளு.
ஆ பாடு, அருமையா பாடு, ஒழுங்கா பாடு நீ.
ஆ, கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா, குறுக்க.
ஆ ஆ
ஏ பத்தியா கேளுடா, சாமி பாட்டு பத்தியா கேளு.
பத்தியா தான் இருக்கிற. ஆ பத்தியா இருக்கு, பாடு.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா, குறுக்க எனக்கு அருள் வரும்.
என்ன பாட்டு?
குடிக்கிறது ரெடியா இருக்கிறேன்.
ஆ நான் பொறுத்துக்கிறேன், இல்லைன்னா 4 பேர்த்து கூப்பிட்டுக்கிறேன்.
ஆ,
ஆ
கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம்மா.
பாடிட்டு. ஆ
ஆ ரைட்டு.
என்னை பற்றி ஒரு காமெடி.
ஆ,
டீ அரை மணி நேரம் ரெஸ்ட்டு.
என்ன இவ்வளோ சர்க்கரை?
எல்லாம் பால் டயர் குடிங்க.
சர்க்கரை எவ்வளவா போடுவாங்க?
இது என்ன எங்கேருந்து வருது தண்ணி?
பால் ரெடி பண்ணிக்கிட்டேன்.
நான் டீ. ஓய் ஏய் என்னடி அந்த அண்ணா கண்ணெல்லாம் எரியுதாம்மா?
ஓய், எதுக்கு இது?
கண்ணெல்லாம் எரியுதாம்மா? ஆ எந்த பால்?
பால்
விஷ பாலா? ஆ பாடு பார்க்கலாம்.
கும்பிட போன தெய்வம் என் குறுக்க வந்ததம்மா, குறுக்க வந்த தெய்வம் என் கூதியில் ஆடுதடா, பாலை ஊத்துடா பூளு காட்டுடா.
ஏய் அப்படியே டீ எடுத்து சுட சுட ஊற்றிடுவேன். வந்தது ஊற்றி போடுவேன், அதிலே ஊற்றி போடுவேன்.
எதுல எதுல ஊத்துவ? அதுலன்னா டீ எதுல ஊத்துவ?
என்னடி சாமி பாட்டு? அந்த டீ வாயில் குடிப்பேன், வாயில் குடிப்பேன்.
ஆ, அதுல ஊத்துவங்கிற
இது வாயில தான் குடிப்பேன்.
ஊத்துறா பார்க்கலாம்.
வா, அதுலயே ரெடியா இருக்கிறப்பா. என்னடி ஆத்தாளுக்கு ஆடுறதுக்கு இடமே இல்லையா? அங்கன்னா டேச்சே போட்டு வச்சிருக்க.
நீ தான் சாமி பாட்டு போட சொன்ன.
இந்த பாட்டெல்லாம் வேண்டாம் எனக்கு, தெம்மாங்க பாட்டு பாட்டு பார்க்கலாம்.
சீரக செம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன் மாமா, சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நல்ல ரசமும் வச்சிருக்கேன் மாமா, ரசமும் வச்சிருக்கேன். சாப்பிட வாரியலா இல்ல தோப்புக்கு போறீங்களா மாமா, சாப்பிட வாரியலா இல்ல சாப்பிட்டு போறீங்களா?
வா, வயசுக்கே வர்றீங்கிறீல்ல, பண்ணிக்கு வர மாதிரி சரு சருன்னு வருது.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் பால்.
இதெல்லாம் கம்ப்யூட்டர் போல.
அது இருக்கட்டும், உன்னை வேலையோட சொன்ன விட்டியா?
ஆ ஆமாம், நான் உன்னை வேலை விட்டேன்னா நான் ஜிஹெச் தான் கிடக்கணும்.
அட வீட்டு வேலைக்கு ஜாயிண்ட் பண்ணி விட சொன்னேன்.
ரெடி ஆயிடுச்சு.
அப்படியா?
மகாராணிக்கிட்ட வேலை.
அப்படியா?
அருமையான இடம், அடக்கமான இடம்.
நல்ல இடமா? அடக்கமான இடம்னா சுடுகாட்லையா?
அங்கே என்ன பண்ணுவாங்க?
அங்கே தான் அடக்கம் பண்ணுவாங்க.
ஏய் சூப்பர் இடம்.
ஐஸ் கம்பெனியா?
அங்கே என்ன பண்ணுவாங்க?
அங்கே தான் ஐஸ் வாங்கி சூப்புவாங்க.
மகாராணிக்கிட்ட வேலை பிடிச்சிட்டேன், வா போலாம்.
ஆ பார்ப்பலாம்.
ஆ போ. மோ மகாராணி மோ.
மா வரும் வரும் வரும்.
காணோம். எப்பா
ஆமா.
தம்பி ஏடா என்னடா டீ குடிச்சிட்டு இருக்கிற?
ஓய்,
மூஞ்செல்லாம் வெள்ளை வெள்ளையா இருக்குது, என்னடா அது?
தாய்ப்பால் தமிழ் பால் என்னை கொல்ல வந்த பேய்ப்பால்.
என்ன டீ வைக்கும் போது பால் எடுத்து குடிச்சிட்டியா?
ஆ, பால் பீச்சிட்டு இருந்தம்மா, அப்படியே மூஞ்சில அடிச்சு வச்சு.
ஆ, எங்க போய் பீச்சுண்ணா? இதுல பசுமாட்டு பாலா, எருமாட்டு பாலா?
இல்ல இல்ல, மனுஷமாள்.
அப்புறம் அது பாலா?
ஆ ஆமாம்மா, வந்துருச்சுமா.
சரி சரி, வந்துட்டாளா?
ஆ
வந்து நல்லா அழகு காட்ட சொல்லு.
அழகு.
ம், காட்ட சொல்லு.
ஆ வருமாருங்க. ஆ வருமாருங்க.
போசிங்க
ம் அண்ணே பாப்பா, அகா பாப்பா, சினிமா
போச்சுக்கோ. டீ
ஏ
அதான் ஒவ்வொன்னே கொடுத்தாங்க. அங்கே பாரு ராணியம்மா.
எங்க நிக்கிறதா?
ஆ அங்கே நிற்குது.
இதானியம்மா.
ஆமாம், ஆணியம்மா இல்லை ராணியம்மா. ஆமாம். ஏ
இருந்தாலும் என் அழகை விட கம்மி தான்.
கிழிஞ்சு போச்சு போ. போனோன்னே உன் அழகு கொண்டு போய் காட்டுக்கண்ணு.
ஆ அப்படியா?
காட்டுனா உனக்கு வேலை.
அப்படியா?
ஆமாம், ஓடு பார்க்கலாம்.
என் அழகை பார்த்துட்டு அலறுவா பாரு. அவரு
ஆ ஆ ஓட்டு ஓட்டு.
போய் தான் பார்க்கலாமே. ஓட்டு ஓட்டு. ஐயோ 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 அம்மா ஆனாங்க.
ஏமா ஐயா ஐயா வீட்டில் நான் பணமாக விழுந்துச்சு.
ஏ அண்டா இளவு பிடிச்சவனே, வீட்டு வேலைக்கு அழகான ஒரு பொட்டை பிள்ளை கூட்டிட்டு வரானா?
ஆ ஆ
சுடுகாட்டுல பாதி வெந்து வேவாதான் பொணந்து கூட்டிட்டு வந்துருக்காரு. என்ன புட்டை நக்கி அங்க பாடுறா.
போனம்மா.
ஆமாடா,
ஏண்டா நீ தான் அழகு காட்ட சொன்ன,
என்ன பண்ற? அழகடத்தானே போய் பேய் நிக்கிற.
பின்ன எப்படி
அம்மா உன்னோட அழகு அப்படிதான். நம்ம
அழக வேணா ஒரு மயிறு வேணா, நல்லா சிரிச்சு முடிஞ்சவன வர சொல்லு.
சிரிச்சுக்கிட்டா வரும் வரும் வரும்.
ஆமா, அடிச்சு போடுவோம். போ
அண்ணே அழகெல்லாம் எதுவும் வேணாமாம்மா, சிரிச்ச முகத்தோட போறதாம்மா.
அழகு வேணாம், சிரிப்போட சிரிச்சுக்கிட்டு இப்ப சிரிக்கிறேன் பாரு.
அழகெல்லாம் நல்லா இல்லையா? ஆமா, கல கல கல. ஆ ரைட்டு, இப்போ வரும் பாருங்க.
போய் பார்க்கலாம். ஐயோ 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 அம்மா, எலும்பு கூடு மண்டை ஓடு மாதிரி தெரியுது. ஆயா ஏய் ஏன்னா டேய், இதான் வீட்டு வேலைக்கு கூட்டிட்டு வந்தியா? என் காசு போச்சு, என் பணம் போச்சு, என் 3000 ரூபாய் பணம் எதுக்கும் போச்சு.
ஹோ
ஏன்டா உன் இளவு எடுக்க முடியல?
ஏய் என்னடா அங்கேயே போய் போய் துப்பிட்டு இருக்கிற?
ஏன் அங்கதாம்மா சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது.
நாத்தடிக்கல கருமாந்திரம் பிடிச்சி இளவ
அது நாத்த அடிச்சாலும் சென்ட் எடுத்துட்டு வந்திருக்கிறல்ல.
போடாந்தாண்ட போடாத பக்கம்.
ஆ
அடியே நீ விளையாண்ண தவளையா?
ஏன் தவளை?
அடி அம்மா,
உங்க அம்மான்னு கூப்பிடு.
உங்க அம்மானு கூப்பிடுறத.
அம்மாவா?
அடி அக்கா.
ஏய் நாதேரி முண்டை ஊராத்த கூதி ஆறு போய் அம்மாங்கிற.
ஏ பெருக்கா தளிச்சி. ஏ பூசாரி ஒத்து கூதி.
யாரு அக்கா? நான் உனக்கு அக்காவா? நான் உனக்கு அக்காவா?
ஒரு மூடி தேங்காய் கோசரம் ஆசைப்பட்டு பூசாரி ஒத்த புண்டவன் என்ன நெப்பட்டு குதிரை கேட்கறேன் நீங்க. பெருக்கா தளிச்சு.
பூசேரியா? பூசேரிக்கு சரி சரி.
அடி வித்தாரங்களை வரவடிக்க போனாலா? அடி வித்தாரங்களை வரவடிக்க போனாலா? கத்தார் மொழி கொத்தடி எரிச்சமா இவளுக்கு.
நீ மட்டும் கதைகளை கத்தால காதல்கள் பித்தால நீ பேசுற.
அடி டங்கு டிங்கு மாதிரி இவன் தமிழ் வச்சு கேப் மாதிரியாமா.
அரியர் மலவா சுரீர் தான், அஞ்சாறு மலவா ஜஞ்சனுக்கு போடுதான்.
அடி சேலத்தேடி தித்திப்போ பொச்சு மலத்து நக்க போட சொன்னாங்களாமா.
சொந்தங்களை சொல்லுங்களை எங்க இருப்பா மாப்பிள்ள சோழ தண்ணிக்கு போது அதுல போன மாப்பிள்ள நீ பேசுற.
சேலத்துக்கு செவாபாட்டிக்கு சின்னடக்காரி, சேலத்துக்கு செவாபாட்டி காரி, இவன் மாறிடா பொண்ணை பார்த்தாலும் மகா கெட்டிக்காரி இவன்.
நீ மட்டும் உத்தம பத்தினி ஊர் வளம் போனாலும் வீட்டுக்கு ஒரு சுண்ணி ஆளாத்த எடுத்து.
ஐயோ அம்மா,
இதுக்கு தான் அப்பயே சொல்லியிருக்காங்க, ஐப்பசி மாசம் தீபாவளி அப்படி போய் கோமாளி நாடகமா.
அதான் சொன்னாங்க.
ஆ
கார்த்திகை மாசம் கூம்ப நீ சின்ன பசங்களை ஊம்பேன்னு நீ ஏன்டா வர்ற?
ஐயோ அம்மா, என்னடா இவன்கிட்ட வாய் பேசி ஜெயிக்க முடியாதாட்டு இருக்குது.
வேலைக்கு ஆகாதம்மா.
ஏடி ஆளை பாரு, மூஞ்ச பாரு, அவன் தலையை பாரு, அவன் முடிய பாரு, அவன் மூக்குத்தி பாரு. என்னடி ஒரு பக்கம் திறந்துருக்குது, ஒரு பக்கம் மூடி இருக்குது, என்னடி போட மாட்டிருக்கிற?
வேலைன்னா வேலை வாங்கி.
ஆம்பளைய பிறந்தா அடக்க வேணுமாமா, பொம்பளைய பிறந்தா புத்தி வேணுமாமா.
ஆ
பொம்பளைய அடக்க சரக்கு முதல்ல புடவை ஒழுங்கு கட்டுக்கிற நீ.
என்ன பண்றது?
புடவை என்னடி திறந்து போட்டு திரிஞ்சிட்டு இருக்கிற?
பின்ன இப்படி
புடவை இழுத்து மேலே போடுறி.
மேலே போடணும்.
ஆ
மேலே எங்கப்பா போய் மேலே போடுறது?
புடவை இழுத்து மேலே போடுறாளா?
ஆ போட்டேன்.
ஏய் கரண்ட் அடிச்சுன்னா போச்செல்லாம் புகை வந்துட்டியே, அது மேல லைட் மரத்து மேல ஏண்டி போடுற?
அந்த அம்மா தான் சொன்னா புடவை எடுத்து மேலே போடு அப்படின்னா.
அங்கெல்லாம் போட்டேன்னா பொச்சில புகை வந்துடும், கருப்பு கருப்பா.
ஏய் அடி கூறு கட்டவன மேலே போட சொன்னா என்னடி அது மேலே போட்டுட்டு இருக்கு லைட் மரத்து மேல?
என்னங்க போடுறது?
நல்லா குமிஞ்சு பார்த்து முன்னாடி போடுறி.
குமிஞ்சு பார்த்து முன்னாடி போடணும்.
குனிஞ்சு பார்த்து முன்னாடி போடு. நல்லா இப்படி குனிஞ்சு பார்த்து நல்லா முன்னாடி நல்லா புடவை இழுத்துட்டு பார்க்கலாம். என்ன அடியில் குமிஞ்சு பார்க்குற?
ஆ போட்டேன்.
கோயில் பூசாரி,
எதுக்குடி அடிக்கு போட்டுருக்குற?
வா பூசேரியே வந்து படுத்துக்கோ.
பூசேரியா?
கோயில் பூசாரி
ஏடி இன்னைக்கு தாண்டி நோம்பியே ஆரம்பிச்சிருக்கிறாங்க, என்னடி பூசேரி கூப்பிட்டு இருக்கிற?
நீ தான் குமிஞ்சு பார்த்து முன்னாடி போட சொன்ன.
அட ஒரு பொம்பளைய அடக்க சுரமா புடவை கட்ட தெரியாது, நல்லா உருட்டி சுருட்டி கட்டுறீ புடவைய.
உருட்டி சுருட்டி கட்டணும்.
உருட்டி சுருட்டி கட்டு பார்க்கலாம். இப்பயாவது நல்லா கட்டுவான்னு நினைக்கிறேன்.
அருமையா கட்டுவான்.
பார்க்கலாம்.
சொல்கிறாள் ஏதோ ஒழுங்கா சொல்கிறாளா? உருட்டி சுருட்டி கட்டணும்.
ஆமா கட்டு பார்க்கலாம். ஏம்மா இது என்னடி?
என்ன தீர்த்தம் போட்டுட்டு இருக்கிற?
ஏண்டி என்ன அங்க சாமிக்கு பம்படிக்கிறதுக்கும் நீ தீர்த்தம் போடுறதுக்கும் சரியா இருக்குது. என்னடி உனக்கு?
ஏய் அப்படியே அறுத்தனா வாழைக்காய் பஜ்ஜி போடுறது கொடுத்துருவேன்.
ஏ
என்னடி நீட்டி நிக்குது?
அந்த அம்மா தான் உருட்டி சுருட்டி கட்ட சொன்னான்.
அம்மா இப்படியெல்லாம் கட்டக்கூடாது. நான் கட்டி விட்டா
ஐயோ அடியில் கை விடுறான்.
இப்படியெல்லாம் கட்டக்கூடாது வேற மாதிரி. அம்மா இந்த மாதிரி கட்டி விடுமா, அண்ணா நீயே கட்டி விடுமா, அந்த பிள்ளைக்கு ஒன்றுமே தெரியல.
அட புடவை கட்டுறதுக்கு முதல்ல கொசுவும் பிடிக்கிறேன்டி.
கொசவன் பிடிச்சிட்டா அப்புறம் பொண்டாடி என்ன வருது?
கொசுன்னு பிடிக்கிறியா? அட கொசுவும் பிடிக்கணும்னு சொன்னேன்.
பிடிச்சி ஆ ஆ
கொசுவும் பிடிச்சி இப்படி புடவை எடுத்து, ஆனா செக்கு மாட்டி போடுறதுல ஏன் இப்படி சுத்திட்டு இருக்கிற?
நீ தானே சுற்றிட்டு வந்த.
ஒரே இடத்துல நின்று அப்படியே ஆடாம ஆடாம அசையாம அப்படியே நிக்கிறாமா.
ஏய் நிறுத்தம்மா, என்னம்மா செத்த பாட்டா போஸ்ட் மாட்டம் பண்ணி வச்சிருக்க?
அவளுக்கு இப்படிதான்டா கட்டினா உருப்படியா இருப்பா அவ.
ஆமா ஆமா
என்னடா வீட்டு வேலைக்கு ஆள் கூட இருக்கிற புடவை பொம்பளை புடவையே கட்ட என்ன
அம்மா, என் தங்கச்சிக்கு நான் சொல்ற மாதிரி தான் கட்டுவாம்மா. ஆமா கண்ணு மாரக்காய் போடுவாங்களா?
தங்கச்சியா இங்க போட்டு பார்க்கலாம்.
மார்கா போடுறதா அப்படி சொல்ல.
ஆமா
அதே என்னக்கா மாறக்கா?
மாறாப்பம்மா.
ஓஹோ, அப்படி போடுனா போட்டுக்குவா.
ஆமா போட்டுக்கோ, அருமையா போடுவோம்.
சரியா ஐயா?
ஆ அப்படி அவ்வளோதான்.
சரியா அம்மா? இப்படி கூட புடவை கட்டுவாங்க.
என்ன அப்படி?
ஆமாம்மா
போனா போட்டுடி, என்னுடைய வீட்டுக்கு நீ வேலைக்கு வந்திருக்கிற, என்னென்ன வேலை நீ செய்வ கரெக்டா சொல்ல பார்க்கலாம் பளிச்சுன்னு.
ஆ ஆமா, உனக்கு என்ன வேலை வேணும்?
காலையில எத்தனை மணிக்கு நீ எந்திரிப்ப?
எப்போ ஏந்திரிக்கணும்?
ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கணும்டி.
ஏந்திரிப்பேன்.
4 மணிக்கு ஒரு 4, 4:30க்கு எந்திரிச்ச உடனே சாணி போடணும்.
ஆ ஆஹா, ஐயோ எனக்கு எப்போ வருதோ அப்போ தான் போடுவேன்.
ஏன் ஏண்டி என்ன சாணி?
உன் சௌரியத்து 4 மணி சாணி வருமா?
என்ன
வருமா?
என்னதான் தூங்கிட்டு முக்குனாலும் அப்போ வராது.
என்னடி நீ போடுற சாணியை கேட்டாங்க?
ஆ
அட மனுஷன் போடுற சாணி இல்ல.
ஆ
சரி சரி, என்னவா? ஒண்ணும் இல்லை ஒண்ணும் இல்லை.
ஆ ஆ சரி.
அதனால இந்த வீடு வாசல்ல சுத்தி வீட்டுக்கு பசுமாட்டு சாணம் போட முடியும்.
அடா வாச கூட்டி சாணம் தெளிக்கணும், அது செய்வேன்.
ஆமா, அது செய்வியா? என்னென்ன வேலை செய்ய தெரியும் உனக்கு?
வாச கூட்டுவேன், கோலம் போடுவேன், தண்ணி எடுப்பேன், துணி துவைப்பேன், சோறு ஆக்குவேன், குழம்பு வைப்பேன், பருப்பு கடைவேன், பலகாரம் சுடுவேன், எல்லா வேலையும் தெரியுமே.
எல்லா வேலை செய்வில்ல, போனால் போகட்டும்.
ஆ வணக்கம்.
இந்த சபைக்கு தாழ்ந்த வணக்கம். நாட்டுக்கு நாடு மகா நாடு.
ஆ ஆ
இன்னும் அதாவது உள்ளூர் கிராமத்திலே வாழ்ந்து புகழ்பெற்ற ஐயனாகப்பட்ட முனியப்பனுடைய முந்தி பிறந்த முனியப்பனுடைய திருவிழாவை பெரும்பலாவாக கொண்டாடி ஒரு நாடகமானது அரங்கேற்றம்.
ஆ சரி.
இன்னைக்கு வைத்துள்ள நாடகம் என்ன?
ஆ
இன்று வைத்துள்ள நாடகமோ சிவபுராணத்திலே ஒரு பகுதியாக விளங்க வரக்கூடிய சிறுதொண்ட பக்தன்.
ஓ, சிறுதொண்ட பக்தன்.
ஆமா, எப்படி?
ஆ சிறுதொண்ட பக்தன்.
ஆமா, சிவபுராணத்திலே ஒரு பகுதியாகிய சிறுதொண்ட பக்தன் என்று சொல்லக்கூடிய சிறுதொண்டர் புராணம்.
ஆ ஆ
இந்த நாடகத்திலே நான் வந்திருக்கிறேனே, நான் யார் தெரியுமா?
ஆ சொல்லு.
நான் சொல்றேன். மஞ்சளைக்க மாதன் வைக்க சுத்தி பரிவாராகி அதற்கு மாதம் பெற்ற சுந்தீர வடிவழகி நாராயண தேவிக்கு தானே. சபையை நாடி நாராயண தேவிக்கு தானே. அம்மா மச்சவிழி கலகி தேமில்லால் அருமை நாராயண தேவிக்குதா. அம்மா.